திருக்குறள் ராம கனக சுப்ரத்தினம் ஐயா எங்களுக்கு அம்மையப்பனாக இருந்து வரவேற்கும் ஐயா அவர்களை இப்போது நாம் அனைவரும் எழுந்து நின்று நல்ல பலத்த கைதட்டலுடன் ஐயா அவர்களை இங்கு கூடியுள்ள அனைவர் சார்பாகவும் ஈரோடு மக்கள் சார்பாகவும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். நல்ல பலத்த கைதட்டலுடன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு வரவேற்போம். நல்ல ஜோரான கைதட்டல்.
ஆரம்பிக்கலாமா? திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் நமக்காக, உயிர்களுக்காக, அண்டத்தில் உள்ள உயிர்களுக்காக விஷம் உண்ட நாள். எதை உண்டாரு? நமக்கு இன்பத்தை. வாங்க வாங்க, மதுரை மீனாட்சியே வந்தாச்சு, சொக்கநாதர் வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க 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 வாங்க, மேலே வாங்க. அதாவது பாற்கடலை கடையும் போது இங்கே எல்லா உயிர்களுக்கும் அமுதத்தை வழங்க வேண்டி, இன்பத்தை வழங்க வேண்டி கடைஞ்சார். இன் அமுதம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷம் வந்துச்சு. ஒன்று ஆல விஷம், இன்னும் ஒன்று கால விஷம். என்ன விஷம்? அதனால் ஆலகால விஷம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷமும் பரவுச்சுன்னா உயிர்கள் எல்லாம் கருகி போயிடும். எல்லாம் அத்துப்பிடிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சது. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இப்படி விஷத்தை கக்கிருச்சு, ஆல விஷம் ஆல விஷம் ரெண்டு விஷம். சரி அதை கொண்டு வா அப்படின்னு ஒன்று ஒரு சங்கில் சுந்தரமூர்த்தி நாயனார் எல்லாம் சுருட்டி கொண்டு வந்து கொடுத்தாராம். கொடுத்த உடனே அப்படி உண்டுட்டார். சரி, அப்புறம் அம்மா பார்வதி தொண்டையை பிடிச்சி தொண்டைக்குள்ளே இறங்காதபடிக்கு எல்லாரும் நல்லா இருக்கணுமே, இவர் வாட்டில் விஷத்தை குடித்தா என்ன அர்த்தம்னு இங்கேயே நிறுத்திட்டார். அதுலேருந்து அவருக்கு என்ன பேர்? நான் திருநீலகண்டன், விடமுண்ட கண்டன், விடமுண்ட கண்டன் திருநீலகண்டன் பேர். இது ஒரு தியாக திருநாள். சொல்லுங்க, இதை கொண்டாடுறதில்லை, நோன்பிருந்து சொல்லுங்க நம் நன்றியை ஒப்படைக்கும் நாள். நாங்கள் உயிர்கள் நன்றியோடு இருக்கோம், எங்களுக்காக நீ செஞ்ச தியாகத்தை நாங்கள் மறக்கலை அப்படின்னு. பொதுவாக பாம்பு கடிச்சிருச்சு விஷம் வச்சுன்னா விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. வாழை இலையில் சுற்றி போட்டு தூங்க விட மாட்டாங்க. விடிய விடிய முழிச்சிருந்தா அந்த விஷம் இறங்கிருன்றது தான் அதனுடைய முறை. அந்த வகையில் தான் விடிய விடிய முழிச்சிருந்து இறைவனுக்காக அவருடைய புகழ் பாடி போற்றி நம்ம வந்து அந்த நன்றி உணர்வை தெரிவிக்கும் நாள். இதில் பொதுவாக என்ன செய்வாங்க, நிறையா குலதெய்வ கோயில் கொண்டாடுவாங்க. ஆட்டம் பாட்டம், விடிய விடிய பூஜை, அப்படி பாராயணம், இந்த மாதிரி ஒன்றுத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. ஐயாவை பொறுத்தளவில் இந்த சிவராத்திரி நோன்பை ஒரு பயிற்சி பட்டறை போல் நடத்துவேன். சிவனுக்குரிய பயிற்சி பட்டறை சொல்லுங்கள். ஆமாம், வழக்கமாக பகலில் ஒர்க் ஷாப் நடக்கும். இன்றைக்கி என்ன work shop? Night work shop, அவ்வளோதான். அதனால் உங்களுக்கு என்னென்ன சொல்லித்தரணுமோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு பண்ணி இது வரைக்கும் சொன்னது சொல்லாதது, இன்னும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்கள் சந்தேகங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி அது மாதிரி நடத்துவேன். மூன்று வேளை பூஜை. இப்போ இது முதல் பூஜை. இப்போ நம்ம ஏழரை ஏழே முக்காலுக்கு தொடங்குகிறோம். ரெண்டாவது பூஜை நட்ட நடு நிசியில் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே ரெண்டாவது பூஜையை நம்ம பண்ணுவோம். மூணாவது பூஜையை நாலு மணிக்கு மேலே பண்ணிவிட்டு உங்களுக்கு திரிவேணி சங்கமத்தின் தீர்த்தத்தை தெளித்து ஸ்பரிச தீட்சை கொடுத்து உங்களுக்கு பிரசாதம், சிவனுக்குரிய திருவாதிரை களி பஞ்சாமிர்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு கேரளாலேருந்து உங்களுக்காக ஒரு பெருமகன், ஒரு சிவனடியார், ஒரு பெரிய கோடீஸ்வரன் புத்தாண்டில் கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்வீட் பேக்கு, பலகார பேக்கு அனுப்பியிருக்காரு. எல்லாருக்கும் போகும்போது அதையும் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இந்த திருநாளை நாம் நோன்பாக கொண்டாட இருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம முதல் பூஜையை நடத்துவோம். இந்த முதல் பூஜைக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஒரு பூஜையை தொடங்கும் போது முதல்ல என்ன வார்த்தை சொல்கிறோம்? ஆ, திருச்சிற்றம்பலம். நிறைய ஒர்க் ஷாப்புகள்லாம் ஐயா அதை பற்றி சொல்லியிருக்கேன், ஏன் திருச்சிற்றம்பலம் சொல்லணும் அப்படின்னு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? ஆ, ஏன் சொல்லணும்? ஆ, டவுன்லோட் பண்ணணும் இறைவனை. இப்போ நம்ம வச்சிருக்கிறது ஒரு ஃப்ளக்ஸாக இருக்கலாம், ஒரு படமாக இருக்கலாம், அல்ல ஒரு சிலையாக இருக்கலாம். மண்ணில் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு சிவனன்னு சொல்லி சிவலிங்கம்னு ஒரு மண்ணில் பிடிச்சி கூட வச்சுக்கலாம். ஆனால் திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன செஞ்சிருவார்? அண்ட சராசரத்தின் மையத்திலேருந்து அதுக்கு பவர் இறங்கிரும். புரியுதா? அந்த வார்த்தை சொன்ன உடனே, அந்த பாஸ்வேர்டு அடித்த உடனே அந்த பவர் வந்துடும். அதுக்கு அடையாளம் இப்போ இந்த உடம்பெல்லாம் புல்லரிக்கும், அப்படியே போய் முடியல எந்திரிச்சு நிற்கும். உங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதுதான் நெட்வொர்க்கு நெட்வொர்க்கு நான் சொல்கிறது காரணம். உலகத்தில் இந்த ரகசியம் ஒரே ஒரு நாட்டில் தான் இருக்குது. அது எந்த நாடு? ஆ, இந்த ரகசியத்தை அழித்து விட வேண்டும். இந்த வழிபாட்டையும் இந்த இனத்தின் இந்த அறிவையும் அழித்து விட வேண்டும்னு சர்வதேச அளவில் பெரிய முயற்சி நடக்குது. துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டு மக்களும் அதுக்கு ஐம்பது வருஷமாக உடன்பாடாக இருக்கீங்க. நானும் கே நான் ரொம்ப யோக்கியம் கிடையாது, நானும் உடன்பாடாக இருந்தவன் தான். புரியுதா? அப்புறம் தான் புரிஞ்சது, நான் ஒரு தவறுக்கு இடம் கொடுத்துட்டோம். இப்போ நம்முடைய ஒரு பெரிய விஷயம், இந்த நெட்வொர்க்கு தலையில் இறங்கிருச்சுன்னா என்ன வேணாலும் நடக்கும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ நடக்கும். வேண்டியது வேண்டியவாறு கிடைக்கும். இது இந்த ஒரு இடத்துல தான் இது கேட் கேளுங்கள் தரப்படும்னு சொன்னார். ஆனால் அந்த கேட்குற மெத்தடை அவர் சொல்லி கொடுத்தாரா, அதுக்கு தெரிஞ்சதான் தெரியாது. ஆனால் இங்கே எல்லாம் தெள்ள தெளிவாக இருக்குது நம்ம திருமறைகளில். அதைத்தான் இன்றைக்கி நம்ம நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிற போகிறோம். அதனால் ஒன்றும் இங்கே வருத்தப்படுறதுக்கோ ஏங்குறதுக்கோ தவிக்கிறதுக்கோ பயப்படுறதுக்கோ ஆதங்கப்படுறதுக்கோ அச்சப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. எல்லாமே டெக்னிக்கல் மிஸ்டேக். சொல்லுங்க, ஆ, அதை சரி பண்ணிட்டு கரெக்டாக திருச்சிற்றம்பலத்தை தலையில் இறக்க வேலை முடிஞ்சவுடனே மறுபடியும் திருச்சிற்றம்பலம் சொல்லி திரும்ப அனுப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இது ஒரு சர்வ சாதாரண பிரச்சனையாக வாழ்க்கை என்பது ஒரு இன்பமான விஷயமாக மாறிடும். அது இல்லாட்டி வாழ்க்கை என்பது சோதனை மேல் சோதனை அப்படின்னு அதை புலம்பக்கூடிய இடம் இதில் இருக்கும். அதனால் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட்டு. ஒரு திருச்சிற்றம்பலம் சொன்னால் என்ன செய்யும்? மையத்திலேருந்து இறைவன் என்ன செய்வார்? எதை நம்ம முன்னாடி வச்சுருக்கோமோ அதில் இறங்குவார். பூஜை முடிச்சுட்டு மறுபடியும் திருச்சிற்றம்பலம் சொன்னோம்னா என்ன செய்வார்? போயிடுவார். விளங்குதா? இந்த சண்டிகேசர் கதையே அப்படித்தான். அவன் ஆடு மே மாடு மேய்ச்சிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு நேரம் வந்துருச்சுன்னா ம மணலில் சிவலிங்கம் முடித்து அவர் திருச்சிற்றம்பலம்னு சொல்லி அதில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த மாடு உடனே வந்து பால் அதில் ஊற்றும். அப்புறம் இவர் அப்படியே தன்னை மறந்து சிவமந்திரம் சொல்லிட்டு அதை வணங்குவார். அதை எவனோ பார்த்துட்டு கிராமத்தில் அவங்க அப்பன்ட்ட போய் சொல்லிட்டான், என்ன உன் பையனை நம்ம உன்னை நம்பி மாடு அனுப்புனா உன் பையனை மேய்க்க விட்றான், அவன் என்னடானா பாலைப்புறம் மணலில் கொட்டுறான்டாப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். அவங்க அப்பாவுக்கு கோபம் வந்துடும். அப்போ அவர் ஒன்றும் செய்யலை, உண்மைதானான்னு பார்க்குறதுக்காக எந்த இடம்னு கேள்விப்பட்டுட்டு அந்த மரத்தில் முன்னாடி ஏறி உட்காந்துக்குவார். உட்கார்ந்த உடனே பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒரு டைம் வந்த உடனே வந்து உட்காருவான். அப்படியே மணலை கூட்டுவான், அது லிங்கமாக அழகாக நிற்கும். அப்படி பாடி வணங்குவான். மாடு வந்து பாலை ஊற்றும். ஆஹா, சொன்னது உண்மையாக போச்சு அப்படின்ட்டு அங்கேருந்து கோபத்தோடு இறங்குவான். இறங்கி இவர் அப்படியே லயத்தில் இருப்பார். அவருக்கு எல்லாம் மறந்துடும், ஈசனோட லயத்தில் இருக்கார். ஆனால் அப்பனுக்கு தெரியல, நம்ம பையன் பெரிய ஈசல ஈஸ்வர லயத்தில் இருக்கான், சிவனோட ஐக்கியமாக இருக்கான் அப்படின்னு தெரியாதனால, வேண்டா படவா மாடு மேய்க்க அனுப்புனா நீ எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ வந்து இதை மணலில் பாலை ஊற்ற விடுவ அப்படின்ட்டு மிதிப்பார். அவனை ஒரு மிதி மிதிப்பார். அவனுக்கு அந்த சொரணையெல்லாம் இருக்காது, ஒரு வாட்டில் அந்த லயத்தில் இருப்பார். அவனுக்கு இன்னும் கோபம் வந்துடும். கோபம் வந்தவொடனே என்ன செஞ்சான், ஆத்திரமாகி அந்த லிங்கம் பிடிச்சி வச்சிருந்தார் இல்லையா, இதுக்கு தாண்டான்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு இதுக்கு இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு மிதி மிதிச்சிருவார். அதை மிதித்த உடனே வந்துடும் பாருங்க ஆத்திரம். பக்கத்தில் இந்த மாடை மேய்க்கிறதுக்கு ஒரு சின்ன கம்பு தான் வச்சுருப்பாங்க. அந்த கம்பை அப்படி எடுத்துட்டு அது மழுவாக மாறிச்சான். எப்படி மாறிச்சு? மழுவாக மாறிச்சான். அப்ப இங்கிப்பேன் ஒன்றும் தெரியல, ஒரே அடி.
அந்த கால் ஒடிஞ்சு சாய போனால் அடுத்த காலில் இன்னொரு அடி, நீ ஊன போய்த்தானே அவன் மிதிச்சான் அப்படின்னு ரெண்டு காலும் போய் விழுந்தாராம். அவரை ஈசன் வந்து அவரை தரிசனமாகி, சரி உன் பக்தி ரொம்ப பிரமாதம், நீங்கள் இருக்க வேண்டிய ஆளே இல்லை, என் கோயிலில் நீ தான் எல்லாத்தையும் செக் பண்ண வேண்டிய ஆள், எல்லாம் வந்து கடைசியாக உன்னை தான் கும்பிட்டு நான் எதையும் சிவன் சொத்தை எடுத்துகிட்டு போகலன்னு தட்டி விட்டு போகிறது அப்படின்னு சண்டிகேஸ்வரர்ன்ற அம்சமாக மாற்றி அவங்க அப்பா நல்லா எழுப்பி அனுப்பிட்டு இவர் அப்படியே கூட்டு போனதாக அந்த நாயன்மார்கள் வரலாறுல சண்டிகேஸ்வரர் வரலாறுன்றது அதுதான். அதில் தான் அந்த ஆவாகனம் சொல்லுங்கள். ஆ உன்னை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு ஆவாகனம் பண்ணோம்னா அது இறங்கிரும். எல்லாம் பூஜை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம திருச்சிற்றம்பலம் சொன்னோம்னா இரு. அதை சொல்கிறதுக்காகத்தான் இப்போ ஐயா வந்து அந்த பூஜைக்கு முன்னாடி இந்த இன்ஃபர்மேஷனை உனக்கு சொல்லிடணும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? நல்லா ஞாபகம் இருக்குமா? எப்போ வேணாலும் கேட்டால் சொல்லுவீங்களா? வீட்டில் போய் அதை கரெக்டாக செய்வீங்களா? ஆ சரி.